தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு இப்புதிய மாதத்தில் இயேசுவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்புதிய மாதத்தை கிருபையாய் காண செய்த தேவாதி தேவனுக்கு நன்றிகளை செலுத்துவோம். இம்மாத வாக்குத்தத்த திருவார்த்தை நெகேமியா 8:10. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன். பிரியமானவர்களே, மகிழ்ச்சி சந்தோஷம் என்றதும் நமக்குள்ள ஒரு புதிய புத்துணர்ச்சி வந்துவிடும். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கர்த்தரிடத்தில் உண்டு. தமிழில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன் என்றுள்ளது. பல ஆங்கில மொழிபெயர்ப்பில் கர்த்தருடைய சந்தோஷமே உங்கள் பலம் என்றுள்ளது. ஆம் பிரியமானவர்களே, இப்புதிய மாதத்தில் கர்த்தர் நம்மை பார்த்து சந்தோஷம் அடையவும் மகிழ்ச்சி அடையவும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். அக்கால மக்கள் கர்த்தருடைய சட்டத்திட்டங்களுக்கு, வேதத்திற்கு, நியாயப்பிரமாண புஸ்தகத்திற்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்ததால், அவற்றை அவமதித்ததால் கர்த்தர் துக்கப்பட்டார், கோபம் உண்டவராயிருந்தார். பிறகு எஸ்ரா குழுவினர் சட்ட புஸ்தகத்தை தெளிவாக படித்து மக்களை உணர்வடைய செய்தனர். இதில் முக்கிய பங்கு நெகேமியா, எஸ்ரா, லேவியர்கள். இவர்கள் தெல்ல தெளிவாக கர்த்தருடைய சட்ட புஸ்தகத்தை விளக்கி கூறும்போது ஜனங்கள் பாவ உணர்வடைந்தார்கள். எஸ்ரா வாசிக்க கேட்டபோது எல்லா ஜனங்களும் அழுதார்கள். இனி பாவத்தை தவிர்த்து ஆண்டவரிடம் நெருங்கி மீட்பை பெற்று ஆண்டவரின் அன்பை மீண்டும் பெற்ற நாள் இது. புனித நாள், இனிய நாள், பரிசுத்தமான நாள். நீங்கள் துக்கப்பட அழ வேண்டாம் என்று சொல்லி தேற்றினார்கள். ஆம் பிரியமானவர்களே, நாமும் அநேக நேரங்களில் வேத சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறோம். தெரிந்தோ தெரியாமலோ செய்தது வேதத்திற்கு புறம்பான அருவருப்பான காரியங்களை செய்ததினால் மகிழ்ச்சியை இழந்து சந்தோஷத்தை இழந்து பல குடும்பங்கள் காணப்படுகிறது. வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். ஆண்டவருடைய மனது குளிர்ந்தால் அதுதான் என் பலம். ஆண்டவருக்குள் இருப்பதுதான் நம் பலம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருந்தால் நம் பலம் கூடும். கர்த்தர் சந்தோஷப்பட்டால் நம் பலம் கூடும். ஆகவே இப்புதிய மாதத்தில் ஒரு சபதம் எடுப்போம். கர்த்தருடைய சந்தோஷமே நம்முடைய பலம். ஆண்டவர் நம்மை பார்த்து சந்தோஷம் அடைய வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும். அதுதான் நம்முடைய பலம். இது ஆவிக்குரியவர்களாகிய நமக்கு மிக மிக முக்கியமானது. இப்புதிய மாதத்தில் நாம் துக்கம் அடைய வேண்டாம், அழ வேண்டாம். பாவங்களை மன்னிக்கும் தெய்வம் எல்லா குற்றங்களை நீக்கி நம்மை பரிசுத்தமாக்கிவிட்டார். இன்று வெற்றியின் நாள். இனி நம் வாழ்வில் துக்கம் இல்லை, அழுகை இல்லை, அலறல் இல்லை. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் இரத்தத்தில் விசாரம் இல்லை, கவலை இல்லை. எல்லாவற்றையும் சந்தோஷமாக மாற்றிவிட்டார். இப்போதே ஒவ்வொரு குடும்பங்களில் மிகுந்த சந்தோஷம் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் முற்றிலும் அழித்து ஒவ்வொரு குடும்பத்திலும் மிகுந்த சந்தோஷம் உண்டாகட்டும். அற்புதங்களை செய்யும், பலப்படுத்தும், உமக்கு பிரியமானவர்களாக மாற்றும். வெற்றி நிச்சயம். இயேசு கிறிஸ்து நம் முன் செல்கிறார். ஜெயமாய் நம்மை நடத்துவார். இம்மாதம் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பொங்கி பொங்கி ததும்போதாக. ஆமென்.